ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சித்ரா பௌர்ணமிக்காக நோன்பு சாட்டியிருந்தது இல்லைங்களா காமாட்சி அம்மன் கோயிலில். அப்போ வந்து தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டத்தில் இருக்க தேவனாம்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊரில் மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில் இருக்குதுங்க. இது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக சரி இங்கே வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு தீர்த்தம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கோங்க. இந்த கோவில் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணினதை விடவே வந்துட்டு கோவிலில் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதோட வரலாறுலாம் வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு தெரிஞ்சிச்சு. நீங்களும் வந்து உங்கள் ஊரில் ஏதாவது நோம்பு எல்லாம் வந்துச்சுன்னா தீர்த்தம் எடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பிளேசஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் இருக்கிற மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவிலை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிட்டு வாங்க. இங்கே ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு மஞ்சள் ஆறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுங்க. அந்த அந்த ஆறு பார்த்துட்டோம் அப்படின்னா கோயிலேருந்து கொஞ்சம் கிட்டத்தால இருக்குது. அங்கே வந்து கூட நம்ம தீர்த்தமெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். சாமியெல்லாம் இப்போ கும்பிட்டு முடிச்சிட்டோம்னா நமக்கு வந்து பிரசாதம் கிடைக்குதுங்க. பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கோவில் ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க. அந்தளவுக்கு பெரிய கோவிலுங்க இது. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா நம்ம மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவிலில் சாமி சிலைக்கு வந்து பூஜை நடக்கிறது இல்லைங்க, கதவுக்கு தான் வந்து பூஜை நடக்குது. சாமியோட கதவுக்கு தான் வந்து பூஜை நடக்குது. மூலவர் இருப்பாங்க இல்லைங்களா, அங்கே வந்து ஒரு கதவு இருக்குது. அந்த கதவுலேயே வந்து பூஜை நடக்குதுங்க ரொம்ப வருஷமாக. கோவில் ஃபுல்லாக நம்ம வந்து சுற்றி பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ இடம் இருக்குது. ரொம்ப பெரிய சன்னிதானமாக இருக்குதுங்க. காஞ்சி காமாட்சி காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த காமாட்சி அம்மன் கோவில் அப்படின்னா இந்த மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. காஞ்சி காமாட்சி அம்மனே வந்துட்டு இங்கே இருக்கிறதா வந்து மக்கள் நம்புகிறாங்க. இங்கே காமாட்சி அம்மன் கோவிலில் பார்த்துட்டோம் அப்படின்னா சாமிக்கு வந்து தேங்காய் உடைக்கிறது இல்லைங்க, பழம் வந்து உரிக்கிறது இல்லைங்க. அப்படியே வச்சு நெய்வேத்தியம் பண்ணுறாங்க. உடைக்காத தேங்காய், உரிக்காத பழம், இதை வச்சு தான் வந்து சாமிக்கு பூஜை செய்கிறாங்க. இங்கே காமாட்சி அம்மனுக்கு நெய் ச விளக்கு ஏற்றுறது, அதுக்கப்புறமா நெய் கொண்டு போய் அங்கே கொடுக்கறது, இது எல்லாமே வந்து வழக்கத்தில் இருக்குதுங்க. அதனால நீங்கள் ஒரு முறை இங்கே கோவிலுக்கு போனாலும் கண்டிப்பாக நெய் கொண்டு போங்க. அந்த நெய் வந்துட்டு தீபம் வேணாலும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா அங்கே ஏதாவது ஒரு பாத்திரம் இருந்துச்சுன்னா அதில் வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க வேணுங்கும் போது எடுத்து சாமிக்கு தீபம் போட்டுக்கிறாங்க. நாங்கள் தீர்த்தத்துக்கு போனப்போ அங்கே போய் தான் வந்து சமைச்சு மெதுவாக சாப்பிட்டுட்டு ஈவினிங் அந்த மாதிரி தான் கிளம்புனோம். அதனால் அங்கே இருந்தவங்க கிட்டையெல்லாம் வந்து தல வரலாறு கேட்டுட்டு இருந்தோம். தல வரலாறு கேட்கும்போது ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சுங்க. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா இதுதான் நம்ம ஆ காமாட்சி அம்மனோட ஆதி காமாட்சி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெளியில் வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க.
நம்ம போனப்போ வந்துட்டு இங்கேயே சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தங்காட்டியும் அங்கே தேவையானது நமக்கு வந்து என்னென்னலாம் வேணுமோ அது எல்லாமே வந்து இங்கேயே நம்ம செஞ்சுக்கிட்டோம்ங்க. இங்கே எவ்வளோ போர் பேர் போனாலுமே நம்ம வந்து கோவில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறங்காட்டியும் எல்லாத்துக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. கோவில் தல வரலாறுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வ வச்சிரத்தன் அப்படிங்கிற ஒரு அசுரர் இருந்திருக்காருங்களாமா. அவங்கள வந்து வதம் செய்கிறதுக்காக காமாட்சி அம்மன் வந்து துர்க்கை வடிவில் வந்து அவங்கள வதம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஆறில் வந்து மஞ்சள் நீராடி இருக்காங்க. அதனால தான் அந்த ஆறு வந்து மஞ்சள் ஆறு அப்படிங்கிறத பேர் வந்திருக்கு. அங்கேருந்து சாமி வந்துட்டு மூங்கில் ஒரு மூங்கில் காடு இருந்திருக்கு, அங்கே போய் தவம் செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து அங்கே மாடு மேய்க்கிற ஒருத்தர் பார்த்துட்டு போய் அங்கே இருக்கிற ஒரு அரசர்கிட்ட சொன்னதாகவும் அவர் வந்து இந்த மாதிரி கோவிலெல்லாம் அமைச்சதாகவும் சொல்லிகிட்ருக்காங்க. சாமி பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு வா அங்கே வந்து மூங்கில் மரம் இருக்குது இல்லைங்களா, மூங்கில் பெட்டி, அந்த மூங்கில் பெட்டில் பெட்டியில் தான் வந்துட்டு சாமி வந்திருக்காங்க. அதனால தான் வந்து மூங்கிலணை காமாட்சி அம்மன் அப்படிங்கிற பேர் வந்திருக்குதுங்க. இதுதான் இந்த கோவிலோட தல வரலாறு. காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில் போக முடியாதவங்க கூட இங்கே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லா இருக்குங்க. நமக்கு வேணுங்கிற வரம் எல்லாமே வந்து சாமி கிட்ட கேட்டால் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு இங்கே வந்த நிறைய பேர் வந்து பெரிய பெரிய கதைகளெல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால நம்மளும் நம்பிக்கையோடு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அமையுங்க. நாங்கள் இன்றைக்கி அங்கே போன அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா வெயில் இருந்துச்சு. மெதுவாக நாங்கள் போய் அங்கெல்லாம் வந்து மதிய நேரத்தில் ஓய்வு எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு மெதுவாக தீர்த்தெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தாங்க அங்கேருந்தே கிளம்பணும். காலையில் போனது சுற்றி பார்க்குறதுக்கு அப்படியே ஃபுல்லாக நிறைய இடம் இருக்குது. கோவில் சுற்றி வரணும் அப்படின்னாலே நமக்கு டைம் எடுத்துக்கும், அந்தளவுக்கு சன்னிதானம் பெருசாக இருக்குங்க. பக்கத்துலேயே வரைய வந்து நிறைய சாமியோட சன்னிதானமும் இருக்குது. இங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு வசதியும் இருக்குது. அதனால உங்கள் ஊரில் நீங்களும் நோம்பி சாட்டுறதுக்கு போ ஏதாவது கோவிலுக்கு தீர்த்தத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இங்கே மூங்கிலணை காமாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நமக்கு பிரசாதமும் கிடச்சிது. அதையும் சாப்பிட்டுட்டு நம்ம செஞ்ச சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு ஈவினிங் கிளம்பிட்டோம்.
இதெல்லாம் முடிச்சிட்டோம்.
ரொம்பவே இந்த தீர்த்தத்துக்கு போன பயணம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.